நீங்கள் நார்மலாக கூகுளை தமிழ்நாடு மேப்புன்னு போட்டால் பச்சை பசேல்னு தான் அந்த காட்டும். தமிழ்நாடு மலைகள் இருக்கும், ஆறுகள் இருக்கும், மரங்கள் இருக்கும், சாலைகள் தெரியும், எல்லாமே தெரியும். நீங்கள் நார்மலாக கூகுள் மேப்பில் போயிட்டு சேட்டலைட் வெர்ஷன் போட்டால் அப்படி தான் காட்டும். ஆனால் இவர் அந்த பாட்டில் காட்டுறது தமிழ்நாடு வந்து ஒரு பாலைவனம் மாதிரி இருக்குது, வறண்ட பூமியாக இருக்குது. அந்த சுரண்ட பூமி வறண்ட பூமியில் இவர் வந்து மாற்ற போகிறாரு, ஒரு குருவி கலர் குருவி மாதிரி மாற்ற போகிறாரு அப்படின்னு ஒரு டீகோட் வைக்கிறாரு. வெக்கமாக இல்லை? இந்த வறண்ட பூமியில நீ எப்படி இரநூறு கோடி முந்நூறு கோடி சம்பாரிச்ச, எட்நூறு கோடி வரைக்கும் எப்படி சம்பாரிச்ச எப்படி சம்பாரிச்ச நீ செக்குலரிசம் சோசியலிசம் அப்படிலாம் பேசுகிற நீ, அடுத்து அம்பேத்கர் அம்பேத்கர் கார்ல் மார்க்ஸ் எல்லாம் பேசிக்கிட்டு இருக்க. அப்போனா இங்கே ஒரு ஆள்கிட்ட மட்டுமே இவ்வளோ கோடிக்கணக்கான பணம் சேர்ந்துக்கிட்டே இருக்குன்னா அது எப்படி சரியானதாக இருக்கும்? இந்த வறண்ட பூமியில் அது உங்ககிட்ட மட்டுமே சேர்ந்துக்கிட்டே இருக்குன்னா அது ஏதோ ஒரு தப்பான வழியா இல்லை? நீ சோசியலிசம் பேசலாமா? உனக்கு மனசாட்சி இருக்கா? நீ இந்த இந்த வறண்ட பூமியில எப்படி நீ மட்டும் இவ்வளோ சம்பாரிச்ச? நியாயமா பார்த்தா இங்க எல்லாருமே உழைப்புக்கு ஊதியமா எல்லாருக்குமே போயிருக்கணும்ல. ஒரு ஆள் படத்துல ஒரு ஆளுக்கு மட்டுமே அதிக வருமானம், அந்த படத்தை இயக்குற இயக்குனர் கூட அவ்வளவு வருமானம் இல்லை. அந்த படத்துல நடிக்கிறவங்களுக்கு உடல் அளவுல உழைப்பு போடுறவங்களுக்கு கூட அந்த அளவுக்கு வருமானம் இல்லை. சும்மா ஒரு டேக்குன்னு சொன்னா நடிச்சுட்டு போறவருக்கு மட்டுமே இவ்வளவு கோடினா இந்த வறண்ட பூமியில தானே நீ சம்பாரிச்சா? நீ என்ன கேரளால போய் ப சம்பாரிச்சிட்டு வந்தியா, இல்லை ஆந்திரால போய் படம் நடி சம்பாரிச்சிட்டு வந்தியா, இல்லை துபாயில போய் சம்பாரிச்சிட்டு வந்தியா, இல்லை வேற ஏதாவது பணம் ஏதாவது சம்பாரிச்சிட்டு வந்தீங்களான்னு கேட்க தோணுது. இல்லை, அப்ப இங்க தப்பு பண்ணிட்டு நீ தான்.